உறவு வணக்கம். அதாவது நடிகர் விஜய், அந்த தமிழக வெற்றி கழக அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஒரு விழா ஒன்று வைக்கிறார். அவர் எப்பயுமே வழக்கமாக வைக்கக்கூடிய ஒரு விழா தான். அந்த கல்வி விழால வந்து அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவி மாணவிகளை மாணவர் மாணவிகளை பார்த்து அவர் வந்து பரிசுகளையும் காசோலைகளையும் வழங்குவார். இது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதுதான் இன்னைக்கு போய் ஒரு பேசும் பொருளாக கூட இருக்கு. இதுல என்ன அப்படின்னா, ஒரு தனிப்பட்ட முறையில வந்து எப்படின்னா, ஒரு துபாயில இருந்து ஐம்பது பவுன்சர்களை வர வச்சு அவங்களோட ஸ்மார்ட் வாட்ச் இருக்கக்கூடாது, கைபேசிகள் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு எல்லாத்தையுமே பறிமுதல் பண்ணி வச்சுட்டு டோக்கனை போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள போகணும் அப்படிங்கிற மாதிரி சில கட்டுக்கோப்பு கூட இருந்தது. அதுவுமே கொஞ்சம் ஒரு பேசும் பொருளா பரபர பரப்புன்னு, அதாவது நாட்டில் எவ்வளவோ செய்திகள் இருக்கும் பொழுது இது ஒரு முக்கிய செய்தின்னு சொல்லி போடுவாங்கல்ல இந்த பார்லிமெண்ட் சேனல்காரன், அவனு அவ்வளவுதான் மரியாதை. அந்த பார்லிமெண்ட் சேனல்ல அதை ஒரு பெரிய பேசும் பொருளா போட்டு கிடக்குறாங்க. அது இருக்கட்டும், ஒரு ஒரு இது நடத்துறாங்க, ஒரு பெரிய ஒண்ணு இல்லாதவங்களை ஒரு தேவை நடத்தும் போதே கடனை உடனே வாங்கி நிறைய பண்ணுவாங்க. அவர்கிட்ட அனைத்துமே இருக்குங்கிறப்ப அவர் கண்டிப்பா வந்து அந்த மாதிரி செய்வார். ஏன்னா அவருக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். ரெண்டாவது எல்லாம் போயிட்டாங்கன்னு செல்ஃபி எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க பொழுது ஒரு நெருடல் வரும், ஒரு பேசும் பொருளாகும். விஜய் இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டாரு, அந்த இடத்துல ஒரு சலசலப்பு உண்டாகும். அதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்காக அவரோட தகுதியை பொறுத்தவரை துபாயில இருந்து ஐம்பது பவுன்சர்களை கூப்பிட்டு வச்சு பண்றாரு. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, எந்த தவறும் கிடையாது. அதை ஒரு பேசும் பொருளாக துபாயிலிருந்து வர வைக்கப்பட்டு அப்படின்னு அந்த பார்லிமெண்ட் போற மாதிரி போட்டுட்டு இருக்கு. அது போடட்டும். இதுல என்ன குறிப்பா அப்படின்னா, அவர் அரசியல் வந்து நாம் தமிழர் கட்சியோட இணைய போறாரா இணைய போலையா, இல்ல நாம் தமிழர் கட்சி அவர் கூட கூட்டணி போறா, இதெல்லாம் வந்து ஒரு கேள்விக்குறி. இதெல்லாம் உள்ள போக வேண்டாம். என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியோட கூட்டணிக்கு வருது அப்படின்னா நாம் தமிழர் கட்சி யாரை தலைவராக ஏற்றிருக்கோ அவர்கள் கொள்கை ஏற்றிருக்கோ அப்படிங்கிறது உங்க எல்லோருக்குமே தெரியும். அதை வந்து யாரா இருந்தாலுமே அவ்வளவு சீக்கிரமா வந்து தலைவர் பிரபாகரனை வந்து இவர் தான் எங்க தலைவர் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா என்ன காரணம் தெரியும், இந்திய அரசால வந்து அவங்க வந்து ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கமாகவும் இருக்கு, அவர் ஒரு தீவிரவாதியாகவே நினைச்சிட்டு இருக்கனால கண்டிப்பாக அவர் வந்து ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். பிற்காலத்தை வந்து அவர் விஜயோட முடிவா இருக்கட்டும், அண்ணன் சீமானோட முடிவா இருக்கட்டும், அது எப்படி போகுதுங்கிறத நம்ம பின்னாடி கண்டிப்பா பேசுவோம். ஆனா இன்னைக்கு இன்னைக்கு இருநூறு ரூபா ஊப்பி, இந்த இருநூறு ரூபாய்க்கு பெயிண்ட் கான்ட்ராக்ட் வாங்கினாப்புல நம்ம அண்ணன் ராஜீவ்காந்தி அவர் ஒரு பதிவு பண்ணியிருந்தாரு. விஜய் என்ன பேசினாரு அப்படின்னா, அந்த புகையிலையை பத்தி எல்லாம் பேசியிருந்தாரு, மதுக்களை பத்தி எல்லாம் இது பண்ணியிருந்தாரு. இதை வந்து நான் அரசை வந்து நான் குறை சொல்ல விரும்பல அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாரு. அதுக்கு இவங்க பதிவுகள்லாம் பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா, அந்த சங்கீஸ் இந்த ஊபிஸோட பதிவுலாம் பாத்தீங்கன்னா, இவரே வந்து நடிப்பாரா, இந்த மாஸ்டர் படத்துல முதல் காட்சியில வந்து பாத்தீங்கன்னா போத்தல் மது போத்தல்களா இருக்குமா, மாணவர்கள் இவரை தூக்கிட்டு போவாங்களாம், அப்படி ஒரு இவரே வந்து ஒரு சமூக கேடான சூழலில் ஈடுபட்டு நடிச்சு அந்த வருமானத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒரு கருத்து சொல்வாராம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய வாந்தி எடுத்து வச்சிருந்தாங்க. எம் ஆர் ராதா அவர் சொன்ன மாதிரிதான், ஏ கருத்து சொன்னா ஏத்துக்க, அவனோட தனிப்பட்ட இதெல்லாம் பார்க்காத, அது படம், அந்த படத்துல அந்த டைரக்டர் அந்த இயக்குனர் என்ன சொல்றாரோ அதை செய்ய வேண்டிய கடமை அது. அதாவது விஜய் வந்து ஒரு படம் நடிச்சாரு, அது நடிக்க சொல்றாங்க, நடிச்சாரு, அந்த பணத்தை வச்சு அவர் கட்சி ஆரம்பிக்கிறாரு, உதவி செய்யறாரு, அது வேற. ஆனா அரசியலே இருந்து எங்க ஐயா ஸ்டாலின் இருக்காரு பாத்தீங்களா, இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கடந்த சட்டமன்ற தேர்தலில் நானும் ஆட்சிக்கு அமைந்த உடனே முதல் கையெழுத்து மது ஒழிப்பு அப்படின்னு ஒரு கையெழுத்து சொன்னார்ல, அது அப்ப வந்து அவர் ஆட்சிக்கு வர முடியல. இப்போ வந்துட்டாங்கல்ல, அதை நிறைவேற்ற வேண்டியதானே, முடியாது. இதுல அண்ணன் ராஜீவ்காந்தி எல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவோ மக்களுக்கு வந்து எடுத்துரைத்தும் மக்கள் வந்து இல்லாதனால நம்ம என்ன பண்ண முடியும்? ஆனா வந்து பாத்தீங்கன்னா அது அரசு எவ்வளவோ கட்டுக்கோப்புல வச்சிருக்கேன். அறிவு இருக்கா அண்ணன் ராஜீவ்காந்தி? நான் கேள்வி கேட்கிறேன், மது ஆலையிலே உங்க ஆளுங்க வச்சிருக்காங்களா இல்லையா? கவுண்டமணி என்ன சொன்ன மாதிரி நீ ஒவ்வொரு ஆளா போய் குடிக்காத குடிக்காதன்னா குடிக்க ஒன்னும் ஒன்னும் பண்ண முடியாது. நீ மூடிட்டு போ. நீ அந்த இதை மூடி வச்சுட்டு போயிட்டீங்கன்னா, மது மது கம்பெனிகளை மூடிட்டீங்கன்னா எங்கிருந்து இருக்க போகுது? அந்த நிறுவனத்தை திறந்து வச்சுவிட்டு நீங்க ஒவ்வொரு வீடா போய் குடிக்காத குடிக்காதன்னா இது எங்க கொண்டு போய் நிப்பாடுது? நீங்க வருமானம் பாக்குறீங்களா இல்லையா? ஏன் இன்னைக்கு எதுக்கு இன்னைக்கு சேலத்துல நடந்த மது ஊழியர்களுக்கு அந்த அந்த ஒரு கூட்டம் நடந்ததுல ஏன் வந்து மது வந்து ஒரு இருபது சதவீதம் வந்து வருமானம் குறைஞ்சிருக்குன்னு அங்க இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் கேட்டாங்களா இல்லையா? டாஸ்மாக்ல எதுக்கு வருமானம் குறைவு அப்படின்னு சொல்லி அரசு அதிகாரிகள் கேட்கக்கூடிய சூழல்ல தான் இருக்கு. அதை தெரிஞ்சுக்கணும் அண்ணே ராஜீவ்காந்தி. அதெல்லாம் விட்டுட்டு ஏதோ ஒண்ணு பேசணும். அதாவது நீங்க திமுக எப்படி சிங் சங் சிங் சங் அடிப்பீங்க அப்படின்னு தெரியும். அதுக்காக வந்து நீங்க நியாயப்படுத்தி பேசுறது வந்து சரியே கிடையாது. அரசுனால முடியுமா முடியாதா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அரசுனால மது ஒழிக்க முடியுமா? புகையிலை ஒழிக்க முடியுமா? அதுதான் கேள்வி. உண்மையிலுமே சொல்ல போனா இந்த திமுக ஆட்சியில தான் நிறைய வந்து போதை மாத்திரைகள் விற்பனை ஆயிட்டு இருக்கு. நிறைய நிறைய சமூக சீர்கேடுகளுக்கு மாணவர்கள் சின்ன பிள்ளைங்க நாசமா போறதுக்கு வழிவகுத்துட்டு இருக்கு. நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்க ஒவ்வொரு காவல் நிலையத்திலுமே போயிட்டு அந்த சட்டம் ஒழுங்குல போய் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும் எத்தனை கேஸ் வந்து பதிவு பண்ணிருக்காங்க, வழக்குகள் பதிவு பண்ணிருக்காங்க தெரியும். பல பேரை தேடி கிடக்குறாங்க, ஓடி ஓடி போயிடுறாங்க இந்த நண்டு சிண்டெல்லாம். ஏன்னா இந்த வேலையில செஞ்சுட்டு இருக்கு. ஆனா விற்க விற்கிறது யாருன்னா மெயின் கம்பெனி. நான் வந்து இதுவுமே வந்து தெரியாம பேச கிடையாது. அவர் எங்க இருந்தாரு, அவர் எதனால இருந்தாரு, உங்களாலே பேச முடியல. அப்ப முழுக்க முழுக்க எங்க இருந்து மது வருது, எங்க இருந்து அந்த மாத்திரைகள் வருது, போதை வஸ்துக்கள் வருது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கங்க. விஜய் வந்து ஒரு இதுல பேசுறாரு அப்படின்னா அவர் வந்து நடிக்கிறாரு, அதனால அவர் பேசினாரு, நடிச்ச அந்த காட்சியை நடிச்சிட்டாரு. அடுத்த ஒரு இயக்க ஒரு ஒரு கட்சி ஆரம்பிச்சு வரும்பொழுது சில கருத்துக்களை சொல்றாருன்னா அதை நம்ம ஏத்துக்கிறது ஏத்துக்காத அவங்க கையில இருக்கு, அது வேற. ஆனா வந்து அவர் நடிச்சுட்டு இவரே சொல்லலாமானா அரசியல்ல இருக்க உங்காலே வந்து ஒழுங்கா சொல்ல மாட்டாரு. அரசியல்ல இருக்க ஐயா ஸ்டாலின் அவர்களே நான் நிறுத்துவேன், நட்டமா நிமித்துவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்ல, இது மாதிரி இருக்காதுன்னு அவரால் செய்த முடிந்ததா? செய்ய முடியல. அப்ப இப்படி இருக்க ஒரு சூழல்ல, அதாவது பவுன்சர் வச்சுக்கிறோம் வச்சுக்காத அவன் பிரச்சனை, சொந்த காசு இங்க ஏரி குளங்களை வித்தோ, தூர் ஏரிகளை தூத்துட்டோ, வீடை கட்டிட்டோ, அதை பிளாட் போட்டு வித்துட்டோ, சில கட்சிகள் பேரை வைத்து சில ஆட்சிகள் அமைப்பு வச்சு ஊர் அடிச்சு உலையில போட்டோ, இல்ல கள்ளச்சாராயம் வித்தோ சம்பாரிச்ச காசு கிடையாது. யாருக்கு? விஜய்க்கு. அவரோட சொந்த உழைப்பு. அவர் வந்து இந்த டாக்ஸ் கட்டுறது கட்டுறது அவரோட விருப்பம். அதுக்கு வழக்கு இருக்கு, வழக்கு அதை பார்த்துக்குவாரு, அது அவரோட இது வேற. சொந்த காசு நடிச்சிருக்காங்க, அவங்க நடிச்ச காசை வச்சு அவர் அந்த தொழிலை அந்த தொழிலுக்குள்ள மரியாதை கொடுத்து அவர் வந்து இப்ப ஒண்ணு யார்ட்டையும் டொனேட் வாங்கல, இதுக்கு கொடுங்க ஒரு ஃபவுண்டேஷன் பண்ணி டொனேட் வாங்கி எதுவுமே கொடுக்கல. தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு மாணவர்களுக்கு ஒரு இது கொடுக்குறாரு. அவரு என்ன நோக்கில் இருக்காரோ அது வேற, அது அவரோட தனிப்பட்ட விருப்பம், நம்ம அதுக்குள்ள போகவே இல்லை. ஆனா அதை நீங்க ஒரு கொச்சப்படுத்துற மாதிரி ஒரு பேச்சை பேசிக்கிட்டு சமூக ஊடகங்கள்ல நீங்க எழுதுறீங்க பாத்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப கேடு கெட்டது. மதுவை ஒழிக்க முடியுமா முடியாதா? அரசு கையில இருக்கா இல்லையா? இப்படி பேச மக்களுக்கு என்னதான் சொல்லி மக்கள் கேட்கல அப்படின்னா, இன்னைக்கு நடந்த சேலம் கூட்டத்துல, நேத்து நேத்து நடந்த சேலம் கூட்டத்துல எதுக்காக வந்து இந்த மது ஊழியர்கள் நடந்த கூட்டத்துல எதுக்கு வந்து ஒயின் ஷாப்ல டாஸ்மாகோட வருமானம் வந்து இருபது சதவீதம் குறைந்ததுன்னு கேள்வி எழுப்பணும். அப்ப அரசு எதை நோக்கி இருக்கு அதெல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அண்ணன் பதிவு பண்ணணும். அண்ணன் மட்டும் இல்ல, நிறைய பேர் இருக்காங்க. ட்விட்டர்ல என்ன எழுதுறதுன்னு தெரியாது, ஏதாவது எழுதிட்டு போறது. இந்த எக்ஸலத்துல எழுதி விட்டு என்னமோ ஒரு பதிவை போட்டா பெரிய ஆளுன்னு நினைப்பு மனசுல. இப்படி ஒரு கேடுகட்ட ஒரு சூழல்ல இருந்துகிட்டு ஒரு என்ன நடந்துட்டு இருக்கு, எங்க இருக்கு, யாரை திட்டணும், யாருக்காக எழுதணும், இது எங்க தப்பு நடக்குது, எங்க பிள்ளையா இருக்கு அப்படின்னு ஒண்ணுமே தெரியாம பொத்தம் பொதுவா நீ இருக்கிற ஒரு கட்சிக்காக நீ ஒரு ஒரு ஜால்ரா அடிக்கிற அப்படின்னா என்ன ஒரு ஒரு என்ன வேணாலும் ஒரு மன மனநோய். இது வந்து ஊருக்கு நடந்துச்சு, நாளைக்கு உன் வீட்டுல நடக்கும் பொழுது என்ன தெரியும், இது தவறு அப்படின்னு சொல்லி தெரியும். அப்ப நீங்க யோசிக்கணும். நீங்க என்னதான் நாம் தமிழர் கட்சியில பயணிச்சு அண்ணன் கூட ஒரே இலையில சோறு தின்னாலும் உனக்கு புத்தி இல்லைங்கிறத நிரூபிச்சிட்ட பத்தியா? அண்ணன் அண்ணனே வருத்தப்பட்டிருப்ப உன்னை நினைச்சு. இப்படி ஒரு கேடு கட்டத்தனமா உட்காந்து இந்த பெயிண்டர் கான்ட்ராக்டருக்காக போய் உட்காந்துட்டு நீ கூட பேசலாம், பேசவே கூடாதுண்ணே. ரொம்ப மனவேதனையா இருக்கு. உட்காந்து என்னமோ இப்படி ஒரு ஜிங்ஜாங் ஜிங்ஜாங் அடிக்கிறதெல்லாம் ரொம்ப கேவலமா இருக்கு. அதுவும் அந்த சம அந்த எக்ஸலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய அள்ளி விடுறது. விஜய் வந்து ஒரு அரசியல் பண்றாரு, பண்ணட்டும், அரசியல் தானே பண்ணட்டும். இதுல வேற என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் விஜய் அடிக்கிறதுக்கு வந்து திமுக அதிமுக எல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, சீமானே போதும். ஏன்னா வந்து அவருக்கு எதிராக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அவர் ஒரே இதுல காலி பண்ணிடுவாரு. அந்த இடத்துல எங்க அண்ணன் நினைச்சிருக்க பத்தியா, அது வரைக்கும் பெருமை தான். விஜய் அவர்களை காலி பண்றதெல்லாம் வேற, இந்த திமுக அதிமுகவே காலி பண்ணிட்டு போயிடுவாப்ல, அதுவும் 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 உங்களுக்கு தெரியும். அப்ப அண்ணனை நினைச்சு நீங்க நாம் தமிழர் கட்சி எப்படி போயிட்டு இருக்கு, எந்த பாதையில சரியா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற எதிரிக்கு நம்மளோட பலம் தெரியுது. அதை வந்து நான் அந்த விஷயத்தை வந்து நம்ம பெருமை கொள்ளுகிறோம், வேற ஒண்ணும் இல்ல. விஜய் அவர்கள் மறுபடியும் சொல்றேன், விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வராரு, கூட்டணிக்கு வரல, அண்ணன் கூட்டணிக்கு போறாரு, இதெல்லாம் அப்புறம்.
எங்கள் தலைவர் யாரு, எங்களோட கொள்கைகள் என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு தெரியும். ஆனா இது வந்து தமிழக வெற்றி கழகமா இருக்கிற டிவி கேக்கு தெரியுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அவங்க அதை ஏத்துக்குவாங்களான்னு தெரியாது. அதனால உங்க கூட்டணிக்கு போறாங்க போலது அப்புறம். ஆனா பொத்தாம் பொதுவா உட்காந்து ஒருத்தன் நொட்ட சொல்லு, வேலை நீயும் செய்ய மாட்ட, நீயும் தனிப்பட்ட முறையில யாரையா கூப்பிட்டு ஒருத்தனுக்கு பேனா பென்சில் வாங்கி கொடுத்துருப்பியா? கொடுத்துருக்க மாட்டேன். ஒரு நோட்டு எதையும் நொட்டி இருக்க மாட்டேன். ஆனா உட்காந்து எவனா ஒருத்தன் ஒரு உதவிங்கிற மாதிரி செஞ்சா துபாயில இருந்து ஐம்பது பவுன்சர் இறக்கி செஞ்சுட்டு இருக்காங்க, ஒரு இதுக்காக செய்யறாங்க, இருக்கு செய்யறாங்க. இதுல என்ன இருக்கு? ஒவ்வொரு நிகழ்வுமே பார்க்கிறோம், சில சில தடுமாற்றங்கள் ஏற்படுது. அங்க வந்து அந்த செல்ஃபி எடுக்கிறதுக்கு அது இதுன்னு நடக்குது. அதெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்காக அங்க இருந்து ஆளை வர வச்சு அங்க உண்மை எல்லாத்தையும் வாங்கி அங்கேயே பறிமுதல் பண்ணிட்டு உள்ள போயிட்டு அதுக்கப்புறம் கொடுக்குறாங்க. இதுல வந்து அவங்களோட செக்யூர் பாதை, நம்ம ஏன் அதை போய் பேசணும்? இதுதான் செய்தி, வேற எதுவுமே செய்தி இல்லை. நாட்டுல மக்கள் எல்லாம் செழிப்பா இருக்காங்க, அது இதுதான் செய்தி. வேற செய்தி நல்லா இருக்கனால வேற செய்தி இல்லாதனால இதுதான் செய்தின்னு போட்டிருக்காங்க பாரு இந்த பார்லிமெண்ட் மானக்கட்டப்ப. அவங்களுக்கு அதுதான் செய்தி. ஐம்பது துபாயிலிருந்து ஐம்பது பவுன்சர்கள் இறக்கியிருக்காங்க. என்னடா டே, வழக்கம் போல இறக்குறதான், இருக்கப்பட்டவங்க செய்வாங்கப்பா. அதுவும் அவன் அதாவது ஊரை உழைய அடிச்சு போட்ட காசுல இருக்கிற செய்யும் பொழுது சொந்தமா உழைச்சு பண்ணவங்க செய்யாம இருப்பாங்களா? அதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. உட்காந்து ஏதாவது பேசணும், தப்பு தப்பா பேசணும், தப்பு தப்பா ஒரு ஒரு வன்மத்தை கக்கி விடணும், ஒரு ஒரு திசை மாற்றணும், ஒரு மடை மாற்றணும் அப்படிலாம் எதுவும் எழுதிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு தெரியுமா தெரியாது? நீங்களே சொல்லுங்களேன். அரசுனால முடியாத அப்படிங்கிறப்ப என்ன இருக்கு? அரசுனால முடியும், ஆனா பண்ணாது. ஏன்னா செய்யறதே அரசு தான். நேர்வழியில் இருந்தாதான் தப்பு, நம்ம கொல்லப்புற வழியா வருவோம். அதுதான் அரசோட போக்கு. அதனால மக்கள் தெளிவா உணர்ந்துகிட்டு இந்த நிறைய கான்ட்ராக்ட் எடுக்கக்கூடிய ஆள்லாம் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் நல்ல பதில் கொடுத்துட்டு இதை பார்க்கணும். அதே போல உங்களுக்கான தலைவன் யார், என்னென்ன செஞ்சிட்டு இருக்காங்க, யாரை தேர்ந்தெடுத்தா சரியா இருக்குங்கிறதும் மக்களோட கையில தான் இருக்கு. நன்றி.